அது சீஸ் பண்ண வண்டி டயர் நாலு கொஞ்சம் இருமா, பழக்க டயர் இருந்துச்சுன்னு விற்றுட்டேன்.
வணக்கம் சார்.
அது இப்போ கொடுத்துட்டேன். இப்போ இல்லை, வேறு வண்டி இல்லை இப்போ, ஒன்றும் கைவசம் இல்லைண்ணே. ஏதாவது வந்தா கொஞ்சம் இருமையா. ஆ அண்ணா, இப்போ கையில் ஒரு வண்டி ஷிஃப்ட் ஒன்று இருக்குண்ணே, சின்ன வண்டி தான், நல்ல பிஸ்கட் கலரு.
என்ன பத்தி பேசுறீங்களா?
இருமா, வே வே நல்ல வண்டிண்ணே.
சரி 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 சரி.
ஹெட்லைட் ரெண்டு சூப்பர் டூம் அழகா ஜம்முன்னு இருக்கு. நம்ம நோக்கத்துக்கு திருப்பலாம்ண்ணே. ஆ, எதை பார்த்துக்கிட்டு இருக்க?
இல்ல இல்ல உள்ள
ஆ, டிக்கி அருமையான டிக்குண்ணே. சின்ன டிக்கி தான், அமுக்கி அமுக்கி ஏற்றலாம்.
ஆ
ஓஹோ, டிக்கை திறந்தா மூட மனசு வராது. நல்லா தலையை வச்சு படுத்தே கிடப்பேன் அதில். ஆ, இன்ஜினா?
அப்புறம் வண்டி ஓட்ட மாட்டீங்களா?
ஓட தெரிஞ்சா ஓட்ட மாட்டாரு.
இன்ஜின் சின்ன இன்ஜின், கையாகலாம் நல்லா இருக்கு. ஃபோர் சிலிண்டரு, ஈரமா நோய் நின்று
ஏங்க என்னைய பத்தி ஏதாவது பேசு,
ஏங்க
பிக்கப் அருமையாக இருக்கேன்.
ஏன் டிக்கெட்டை பத்தி ஏன் பேசுறீங்க?
இருமா. ஆ, கிலோமீட்டர் ஒன்றும் அதிகம் ஓடல, ஒரு ஐநூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆயிலா? அம்மா கொஞ்சம் நகண்டு இல்லை. இல்லை இல்லை, ஆயில் சொட்டலை, லீக்கேஜ் இல்லை.
ஐயோ என்ன எங்கேயா நான் வந்து பேசுற?
ஆ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இல்லை, நான் எங்கனே ஓட்டி பார்க்குறது, நம்ம கொடுக்க மாட்டேங்குது. டோரையே திறந்து பார்க்க விட மாட்டேங்குது. அப்புறம் எங்கிட்ட ஏறி உட்காந்து ஓட்டுறது? ட்ரை பண்ணுவோங்க, ட்ரை பண்ணுவோம். ஓனரா? ஒரு ஏமா ஒரு ஓனர் தானே? சரி சரி, துப்பிடாது. ஆ சரி, ஒரு ஓனர் தான். ஆஹா, இல்லை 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 இல்லை. ரேட் என்ன?
ஏ எதுக்கு என் ரேட்டு கேட்குற? ஒரு ஓனர் தானு கேட்குற, என்ன நினைச்சிருக்க உன் மனசுல?
இரு, வண்டி கொடுக்குறதானே?
வண்டி கொடுக்கல உனக்கு, இல்ல வண்டி.
வண்டி அண்ணே வண்டி கொடுக்குறது இல்லை அண்ணே. நான் கேட்டு பேசுகிறேனே, பேசிட்டு அப்புறம் பேசுகிறேன். ஓகே, இப்போ வச்சுருங்க வச்சுருங்க வச்சுருங்க. நான் இந்த வேறு யாருன்னு தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கேன்.
யார் யா நீனு? வந்தாலேருந்து தேவையில்லாம என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்க. ஒரு பெரிய மனுஷன் தன்மையா நான் உனக்கு வணக்கம் சொன்னா இல்லையா? நீ அது தேவையில்லாம என் டிக்கெட்டை பத்தி பேசுற, ஒரு ஓனரானு கேட்குற, ஒரு சௌரியத்துக்கு பேசியிருக்க, ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட எப்படி பேச?
I am a finance owner. ஏ வண்டியை வண்டியை பற்றி பேசினா நான் குண்டியை பற்றியா பேசிக்கிட்டு இருக்கேன்?
தேவையில்லாம என் டிக்கெட்டை பத்தி தான் பேசியிருக்க.
ஏய்,
அதை என்ன அமுக்கி அமுக்கி ஏத்தலான்னு கால் ரெண்டையும் பிடிச்சி கிழிச்சு போய் கிழிச்சு.
இங்கே இரு, மரியாதையை பேசு. அதை கொஞ்சம் வாங்கி வச்சுக்க தம்பி, வச்சிரு. போய் போயிட்டு போகுது, பரவாயில்ல, வச்சிரு வச்சிரு போ. நம்ம உள்ளதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீ ஒன்றும் இறக்கப்பட வேணாம், அதுல எருத்த வச்சு விடுங்க, பிடிச்சி இரு எரிக்க வச்சு.
உனக்கு மரியாதை இல்லை. கேளு, யார் என்ன தெரியாம பேசிக்கிட்டு இருக்க.
நீ யாரு என்னன்னு தெரியாம பேசியிருக்க.
இந்த ஏரியாக்குள்ளேயே பைனான்ஸ் ஓனர் அதிகம்னா அவ்வளவு பேருக்கும் தெரியும், தெரியுமா?
ஏ
எப்பேற்பட்ட ஆளை ஏன் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன்?
சரி போங்க போங்க போங்க.
அடிச்சு பல்லு நான் ஊத்திவிடுவேன்.
தேவையில்லாம என்கிட்ட கோவப்படாதீங்க. நான் கோவப்பட்டேன்னா தாங்க மாட்டீங்க.
என்ன கோபப்பட? ஏய், என்ன பண்ண முடியும் நீ கோபப்படு?
தேவையில்லாம என்கிட்ட பேச்சு வார்த்தை. சரி சரி போங்க போங்க போங்க.
ஏய், கோவப்பட்டு நீ என்ன பண்ணிவிட?
ஏ இங்க இருயா. ஏ மரியாதை. தேவையில்லாம என்கிட்ட பேச்சு வார்த்தை.
போட்டனா ஒத்த போட தெரிஞ்சு போ, தெரிஞ்சு.
ஒத்த போடுன்ற இது போடுதா போடுதா போடுதா. நீ என்ன போடு? ஆளே
ஆம்பளை சிங்கத்தை நீதான்.
சிங்கம் மோரோடைய பாருங்க. செவனே வாயெல்லாம் கிழிச்சு போய் சிங்கத்துக்கு.
ஹலோ, வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி
ஏய், மூடியா, மூடியா. புரோக்கர், புரோக்கர் நாய். உனக்கு என்ன இவ்வளவு, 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 இவ்வளவு என்ன
ஐயா,
என்ன கேட்டு கூலிங்களா சார்?
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஒன்று இருக்கு.
ஓ, அடிக்கிறது நிப்பாட்டி அரை மணி நேரம் ஆச்சு.
என்ன இங்க போய் என்ன ஆடிட்டு இருக்க? இங்க வாயா. புரோக்கர் நாய்க்கு உனக்கு இந்த தேவையா? தேவையான கேக்குறேன். என்ன உன்னை இவ்வளவு
கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்குமா.
ஹலோ, ஃபைனான்ஸ் இல்ல, செப்டிக் டேங்க் மாத்திட்டேன். விடு, போச்சுக்காத. ஒரு ஆம்பளைய நீ கை நீட்ட, இரு இரு இரு, ரெஸ்ட் விடு. ஒரு உன்னை உச்சரிக்கிறேன்.
எச்சரிக்கிறேன்.
கை நீட்டிட்டுல வச்சுட்டுலடி கைய கொய்யால. இப்ப பாரு, பத்து நிமிஷத்துல வருவாங்க.
போய் கூட்டிட்டு வா.
வருவாங்கன்றல்ல, வருவாங்க.
கூட்டிட்டு வான்றேன்ல. போ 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 போய் போய் கூட்டிட்டு வா. யாரு? போ.
அம்மா ராணி, அவர் யாருன்னு தெரியாம அவர் மேல கை வைக்கிற?
என்னப்பா அந்த ஆளு என்ன அவ்வளவு பெரிய பெண்ணே சோத்தனையே சோத்த விட்டு புண்ணாக்கி அப்படிங்கிறாப்ல.
ஏரியாவில் பெரிய பையனா
அவங்களுக்கு அவ்வளவுதான்.
தேவையில்லாம பேசாத. இந்தாருப்பா, இந்தாருப்பா, இங்கே வேணாம், இங்கே
என்ன நினைச்சிருக்க?
ஏரியாவில் நீ நிறுத்து.
அந்த ஆளு கொளுத்தி புரிய கொளுத்து இழுத்து வச்சு நசுக்கி புரிய நறுக்கி பெரிய மனுஷன்.
பெரிய பைனான்சியர் பைனான்சியர் பெரிய பைனான்சியர் அவரு ஏரியாவில்
அந்த ஆளு அதோட வச்சு கொளுத்த போறேன்.
நீ மூடு, உன்னாலதான் அந்த பிரச்சனையே. அவளா அடிச்சா ரெண்டு அடியோட விட்டுருப்பா. நீ பெரிய ஆளோ ஒரு யார் தெரியுமான்னு கேட்டதுக்கு அப்புறம் சோறு திங்கிறானா பீதிங்கிறானான்னு கேட்கிறான். நீ எனக்கு உதவி பண்றன்ற பேர்ல ஓத்த வயிற புடுங்குது, இங்க எரியுது எனக்கு.
கொதிக்குது.
பிரச்சனை இல்லை.
என்ன
மறுபடியும் சொல்றேன், இரு, வருவாங்க.
என்ன போய் கூட்டிட்டு
இருக்கட்டும் மாப்பிள்ள, நானே பார்த்துக்கிறேன்.
ஏய் போய் கூட்டிட்டு வா போ.
கை நீட்டிட்டேன், வருவாங்க. கூட்டிட்டாங்க.
அதான் எப்ப
எப்ப வராங்க யாருக்கு தெரியும்? எங்க போய் தொலைஞ்சாங்க தெரியல. ரெண்டு பையன் மெட்ராஸ் இருக்க, ரெண்டு பையன் மதுரையில் வருவாங்க வருவாங்க.
இப்ப வருவாங்க சொன்னீங்களா? சொல்லுவாங்க இல்ல.
ஏன் பதற பொறுமையா நான் சொல்றது கேளு.
யோ சரியா கையம்மா.
கை நீட்டி விட்டல நீ.
ஏன் இப்ப அழுகுற?
இவ்வளவு பேர் தாய்மார்கள் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்குறீங்க. தா ஒரு ஆம்பளை பையில ஒரு பொட்டச்சி அடிக்கிறாளே, ஏன்டி அடிக்கிறேன்னு ஒரு வார்த்தை எனக்காக கேட்கறீங்களா நீங்க?
உங்களுக்கு நான் இருக்கிறேன், நீங்க நான் சொல்ற கேளுங்க.
நீ புடுங்கல, நீ பேசாம
நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, ஒரு பொம்பளை பிள்ளை. நான் சொல்ற கேளுங்க. இங்கிட்டு வாங்க, சட்டையை சரி பண்ணுங்க. ஆ தலையை தலையை சரி பண்ணுங்க, தலையை கோதி விடுங்க.
ஏய் டவுசர் போய் ஒழுங்கா நில்லு போ.
ஆ நெஞ்ச தூக்குங்க, அசிங்கமா இருக்கு. ஆ கண்ணாடி மாட்டுங்க, கண்ணாடி மாட்டுங்க.
கண்ணீர் வந்துகிட்டே இருக்கப்பா.
ஆ போட்டியலா? ஆ நல்லா நெஞ்ச தூக்குங்க.
நல்லா நல்லா நெஞ்ச.
ஏய்
ஹலோ.
இங்கிட்டு வாங்க. ஆ ரெடியா? ஆ நல்லா முறைங்க.
கண்ணாடி போட்டு முறைச்சா எப்படா தெரியும்?
ஆ சரி சரி.
முறைக்கிறேன்.
ஆ நல்லா ஓகேயா?
முறைங்க
ஆ நல்லா வெறப்பா நின்னுங்க.
என்னங்க
ஆ ஓகேயா?
அப்பா கண்ணாடி போடல, அப்பா கண்ணாடி போடலப்பா.
இருமா. Double okay, double okay, double okay,
என்னங்க நடுங்குது? முறைங்க.
ம் ம்
ready. பாடிமா.
இதுக்கு தான் ரெடி பண்ணியா? ஆஹா, கலட்டிட்டாங்களடா. உனக்கு என்ன என் மேட்டர் தெரியல, தொட்டுட்டல.
நீ மேட்ரா? அப்பா இவர் மேட்ராம்ல.
இனி வர்றதை நீ சந்திக்க தான் போற. இன்னும் கொஞ்ச நேரத்துல என்ன நடக்குது பாரு.
ஏய் ஏ இல்லைன்னா என்ன பண்ணுவ?
பொறுமையா இருந்தேன், ஏன் பொம்பளை கைதொட கூடாதுன்னு என் தாய்மார்கள் இருக்காங்கல்ல, பாரு என்ன நடக்குது வேடிக்கை பாருப்ப.
ஏன் இல்லைன்னா என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
கற்பழிப்பேன்.
யாரா யாரா
யாரையோ
யாரையோ உண்மைன்னு சொன்னா பொண்டாட்டின்னு பாக்குறேன்.
யாரு யாரு
யாருக்கோ
யாருக்கோ யாருக்கோ எதுக்கு இருந்தாலும் நீ கோவப்படக்கூடாது.
புரு புருஷன் கூட
யாருக்கோ
யாரு யாரு?
நினைக்கா யாருக்கோ புருஷன் ஏன் பதற?
யாருக்கோ யாருக்கோ
நீ கல்யாணம் பண்ணுவில்ல, அப்ப நீ அவனுக்கு என்ன வேணாம்?
நான் கல்யாணம் பண்ணுவேன். அவருக்கு நான் பொண்டாட்டி, அவங்க உனக்கு பொண்டாட்டி, நீ அவருக்கு புருஷன்.
நான் கல்யாணம் பண்ணுவேன்ல, நான் அவளுக்கு, நான் யாரு,
புருஷன்
புருஷன்
நீ யாரு, அவ்வளவுதான்.
பொண்டாட்டி. யாரு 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 யாரு
யாருக்கோ யாருக்கோ யாருக்கோ
அவ்வளவுதான். நாளைக்கே எனக்கு ஒரு புள்ள பிறக்கும்.
யாருக்கோ
யாருக்கோ
ஏய்
யாருக்கோ
யாருக்கோ
இப்ப சொல்ல, அட இப்ப சொல்லக்கூடாது லூசு போல.
யாருக்கோ
டைமிங் கரெக்டா இல்ல, ரைமிங் தான் சரியா இருக்கு. புள்ள யாருக்கோ பிறந்தா அது எனக்கு ஆகுமாடா? இந்த நேரத்தில் அந்த டைலாக் வராது எனக்கு.
வாங்க. நாங்க எப்படி சொல்லணும்? நாளைக்கே சொல்லுங்க.
நாளைக்கே எனக்கு ஒரு புள்ள பிறக்கும்.
எங்களுக்கு,
எங்களுக்கு
ஏய் இப்பவும் டைமிங் தப்பு.
எனக்கு எனக்கு அதுதான் சொல்லுங்க.
எனக்குன்னு சொல்லு. நாளைக்கு எனக்கு ஒரு புள்ள பிறக்கும்.
எனக்கு
எனக்கு
ஏய் இப்போ தப்பா சொல்றீங்க, உனக்கு சொல்லணும். நாளைக்கே ஒரு புள்ள பிறக்கும்.
உனக்கு.
உங்களுக்கு.
அப்பாடா, அப்ப தாண்டா சரியா சொல்லியிருக்காங்க.
யாருக்கு எப்படி இருக்கும்?
பிறக்காமையா போகும். யாருக்கோ யாருக்கோ பிறக்கு. பேச்ச விடு. பொம்பளையா லட்சணமா நட, ரவுடி சிரிக்குமா நடக்கிற பேசுறது.
நான் பொம்பளை லட்சணமா தான் நடக்குது. யாரை வச்சு ரவுடின்ற? அடிச்சு மூணு மணி பேத்து பிரேமத்து.
முக்கா துட்டாட்டம் இருந்துக்கிட்டு ஆள் என்ன?
ஏய் வச்சுக்கோ, வாய்க்கு வந்துடு.
சரி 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 விடு விடு விடு.
என்ன பேசி பேசியிருக்க?
ஏய் பொம்பளையா நீ எல்லாம் அடங்காப்படாரி மாதிரி ஆடுற.
ஏய் நான் பொம்பளைதான்.
இப்படிலாம் ஆடுன்னு வச்சுக்க, போயிட்டு புதன்கிழமை திரும்பி
நான் புதன்கிழமை வரேன், சனிக்கிழமை வரேன், அது என்னோட சௌரியம். உனக்கு என்ன பிரச்சனைப்பா?
உன்னையெல்லாம் மாமியாக்காரி மூக்கை பிடிச்சி அம்மிக்களை வச்சு குறை குறைன்னு உரசி விடுவா.
போட்டே வாயெல்லாம் தெரிச்சு போகும். நான்லாம் போற வீட்டுக்கு மாமியாவே போட்டு தள்ளிட்டு உள்ளவே போவேன்.
ஆஹா, என் குடும்ப குத்து விளக்க. ஏ லூசு, உன்னை திட்டிட்டு இருக்க, ஆடிட்டு இருக்க.
ஏ என்ன எதுக்கு திட்ட? நல்ல பாட்டா இருந்துச்சு ஆடினேன்.
ஏங்க நல்ல பாட்டா பாடிக்கிட்டு இருக்கியா, அதுக்காக ஆடுனா?
ஒன்னு தெரிஞ்சுக்க, என்னைக்கு இருந்தாலும் பொம்பளை ஆம்பளைக்கு அடங்கித்தான் போகணும்.
அடங்கி போகணும்னு அவசியம் இல்லை.
கேரு வீம்பு பண்ணாத.
நான் வீம்பு பண்ணல, நீ தான் பிரச்சனை பண்ணிட்டு இருக்க.
நீ மாட்டிக்கிற இந்த மேடையில ஆம்பளை பண்றதை பொம்பளை பண்ணிவிடு.
நான் மாட்டிக்க மாட்டேன், எல்லாமே நான் பண்ணுவேன் பண்ணுவேன், மாட்டிக்க மாட்டேன்.
பண்ணிடுவியா? மாட்டிக்கிட்டீங்கன்னா என்ன செய்வ அப்புறம்? நான் நினைச்சேன்னு வச்சுக்க, ஒரு நிமிஷத்துல இந்த டவுசர் சட்டையை கலட்டிட்டு ஒரு கோமணம் கட்டி முத்துமாரி கோயிலும் முப்பது ரவுண்டு அடிப்பேன்.
ஆ
உன்னால முடியுமா?
மனுஷனா நீனு? நீலாம் கோமணத்தை கட்டிக்கிட்டு தான் அடிப்ப. நான்லாம் மொட்டை குண்டியா ஒரு மாசத்துக்கு சும்மா திரியிறேன். கோயிலை சுத்துறேன், நான் ஊரவே சுத்தி வரேன்.
அடி சண்டாளி, அடி பிராய்லர் கோழி மாதிரி வெள்ளை வெள்ளையர்னு திருவி அடி. நான் மட்டும் பார்க்கிற உடம்ப நானே வாக்க வாடி வச்சிருக்கேன், உன்னை பிச்சிருவேன்.
ஏய், போட்டின்னு வந்துருச்சுன்னா நான் மொட்டை குண்டியா திரிவேன்.
சரி வா போ.
நான் ரெடி.
ஏன் இரு, அவ செஞ்சாலும் ஜீவா உலர்க்க. நான் நினைச்சேன்னு வச்சுக்க, பொண்டாட்டியே செத்தா கூட மசூர் ஒண்ணு வச்சுன்னு போவேன்.
ஆ
எண்ணி ஏழாம் நாள் ரெண்டாவது பொண்டாட்டி கட்டுவேன். அக்கம் பக்கம் இருக்கவன் கேட்பேன், நீ எல்லாம் மனுஷனாடா, பொண்டாட்டி செத்து ஒரு வாரம் கூட ஆகலை, அதுக்குள்ள இன்னொரு பொண்டாட்டி கேட்குதா அப்படின்னா நைஸாக அடிப்பேன்.
என்னன்னு எப்படி?
எனக்காகவா இந்த பொண்டாட்டி, இந்த பிள்ளை குட்டிகளுக்கு ஒரு தாய் வேணுமேங்கிறதுக்காகத்தான் நைட்டாக அடிச்சு விடுவேன். எங்க நீ அடிச்சு விடு பாப்பா.
ஏய், நீலாம் ஏழாம் நாள் தான் கட்டுவ பொண்டாட்டி.
ஆ
நான்லாம் அன்னைக்கே புருஷனை போட்டு தள்ளிட்டு நூறு கல்யாணம் என்னால் பண்ண முடியும். எனக்காண்டி இல்லைனாலும் வயிற்றுல வர்ற பிள்ளைக்கு ஒரு அப்பா வேணாமா? யோ அப்படின்னு என்னால சொல்ல முடியும். போயா
அப்ப நீ ரெண்டாவது கல்யாணம் பண்ணுவேன்,
பண்ணுவேன், என்னாலையும் பண்ண முடியும்.
நீ பண்ணலாம், நான் சொல்ற மாதிரி சொல்ல முடியாது.
ஆ என்ன?
இப்ப நீ தான் எனக்கு ரெண்டாவது பொண்டாட்டி.
யோ ஆ
பேச்சுக்கு தான் சொல்றேன். உன்னை கல்யாணம் பண்ணி நெடு நெடுன்னு வீட்டுக்குள்ள கூட்டு போக மாட்டேன், வாசல்லையே நிப்பாட்டுவேன்.
ஏன்? ஆ
வாசல்ல நிப்பாட்டி, ஏய் அந்த வேலை தான் ஆகாதுங்கிற, உள்ள கூட்டிட்டு வரதுக்கு முன்னாடி செருப்பு எடுத்து ஓரமாக போட்டுட்டு பழைய கட்டை விளக்குமாறு அடுத்து
ஆ என்னதுக்கு? ஆ ஏய்யா உன் கூட வந்ததுக்கா?
பர பரன்னு கூட்டி விட்டுட்டு உனக்கு ஆரத்தி எடுப்பேன்.
ஆ எப்படி
மணமகளே மணமகளே வா வா, உன் ஒத்த காலை தூக்கிக்கிட்டு வா வா.
சார்? ஒத்த கால் இல்ல, வலது கால்.
ஆஹா என்ன அறிவு, இந்த குருவி மண்டைக்குள்ள இவ்வளவு மூளையா? அடடடடடா. வலது கால் தானே இந்த வலது கால்னு சொன்னியே, அது ஒரு காலம் ரெண்டு காலா?
ஒரு கால்.
அந்த மைத்தை தாண்டி நானும் சொன்னேன். இப்போ ரெண்டு காலம் தூக்கிட்டு பப்பரப்பான்னு பழத்துக்கிட்ட கிடப்ப உள்ள கூட்டிட்டு வந்து மூத்த பொண்டாட்டி போட்டாவை பெருசா போட்டு, ஏய் அது சாமி கொண்டாடி பெருசா மாட்டி சீரியல் பல்பெல்லாம் போட்டு முன்ன விட்டு உங்கள்கிட்ட கூப்பிட்டு காட்டுவேன்.
யோ என்ன சூடாயிரம்? ஆ என்னன்னு?
இங்க பாருமா, இவதான் கொக்கா, அவ இருந்த இடத்துல தான் நீ இருந்து குடும்பம் நடத்த போற, அவளை கும்பிட்டுக்கிட்டு வா அப்படின்னா அந்த உலகம் ஒத்துக்கிற.
ஆ ஆ ஆ ம்
நீ புருஷன் செத்துட்டான்னு ரெண்டாவது புருஷனை கூட்டிக்கிட்டு வரும்போது மூத்த புருஷன் போட்டாவை கட்டை விட்டு மாதிரி அடிச்சு வச்சு பெரிய மாலையை போட்டு, என்னங்க இவர் தான் உங்க அண்ணன், அவர் செஞ்ச இடத்துல தான் நீங்கள் செய்ய போறீங்க, அவரை கும்பிட்டுக்கிட்டு வாங்க சொல்லி பாரு.
ஐயோ
செருப்பை கலட்டிட்டு பிய்ய தொட்டுக்கிட்டு அதுலயே அடிப்பேன், சட்டார் சட்டார் சட்டார். இன்னும் அவன் நினப்பு இருக்காடி எடுவட்டை சிறுக்கி கேட்பானா இல்லையா?
யோ, நீ மட்டும் என்ன போட்டோ மாட்ட, நான் என் புருஷன் போட்டோ மாட்ட மாட்டேனா?
ஆ ஆ
உன் பொண்டாடி போட்டோவோட என் புருஷன் போட்டோ பெருசா மாட்டியிருப்பேன்.
ஆ
மாட்டி பெரிய மாலையா போட்டு உன்னைய கூப்பிட்டு காட்டுவேன், பாருங்க எத்த தண்டி இருக்கு பாருங்க.
ஆ ஆ ம் ஏண்டி மொட்டை குண்டி போட்டு ஆக மாட்டேங்கிற?
யோ மீச காது வரை வச்சிருக்காரு.
ஆ
அது ஒரு நாள் எடுத்துட்டாரு.
ஷேவிங் பண்ணிட்டானா?
இல்ல அன்னைக்கு வச்ச மீன் குழம்புல வச்சுட்டார்.
ஆ அப்ப நீ தான் போட்டு வந்தியா?
ம் யா
நம்மகிட்ட அது நடக்காது. மீன் குழம்பு சாப்பிட்டா தான் நான் சைவத்துக்கு மாறிடுவேன்.
சாம்பாரை சாப்பிடுவீங்களா?
சாம்பார்லையுமா? நான் நான் ஒன்லி பால் தான் குடிப்பேன்.
ஆ பாலை குடிப்பீங்களா?
கிளாஸில் ஊற்றி குடிச்சா தான் நீ கலக்குவ.
ஆ எலி பேஸ்ட்டை எலி பேஸ்ட்டை தடவிடுவேன்.
டைரக்டாக சாப்பிடுவேன். ஈரத்துணி போட்டு தொடச்சிடுவேன்.
கையால் பிடிச்சி கட்டிடுவோம்.
வாயிலே நக்கி எடுத்து துப்பிட்டு அப்புறம் குடிப்பேன்.
மல்லாக்க படுக்க வச்சு பால் டாயில ஊத்துறத தவிர வேறு வழியே இல்லை.
கல் என்ன குலகாரத்தனமாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
எடுங்க அந்த புனலை.
சரி வா வா வா, அட்ஜஸ்ட் பண்ணு.
யோ எடியா கைமான மோன பொம்பளை பிள்ளைய தோட்டாமே பேசு.
என்ன தொடக்கூடாது? அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்கணும் பேசாம திறந்தேன்.
யார் யா போட்டா முக்குற?
அன்னைக்கு மூடு இருந்திருக்கு, இன்னைக்கு மூடு இல்லை.
யோ அன்னைக்கு வந்து எங்க அம்மாச்சியா,
ஐயா ஐயா, அந்த வண்டிக்குள்ள படுத்து.
அவர் மாமியா போட்டா.
சாரி மாமா, தப்பு நடந்து வச்சு. என்ன
என்ன அவர் லைஃப்ல நீ ரொம்ப தலையிடுற?
அது ஏன் அந்த கிழவி உன் வளர்த்தி தான் இருக்கு?
எங்க அம்மாச்சி ஏன் வளர்த்தி தான் இருக்கும்.
சரி அறிவு வேண்டாம் அந்த கிழவிக்கு சொல்லி வைக்கணும்.
யா
வண்டிக்குள்ள படுக்கிற கிழவி உன் சால் எடுத்து பொத்தியா படுக்கிறது? நான் சாலை பார்த்தோன்னு நீ தானாக்குன்னு நினச்சி பாஞ்சிட்டேன், விளாண்டுட்டேன்.
என்ன பண்ணீங்க? எங்கிட்டு கண்ணு தெரியா கிளவிட்டு போய் என்னையா விளையாண்டுக்கிட்டு இருக்கிற?
கண்ணு அதுக்கு தெரியலன்னு எனக்கு தெரியும்ல, விளாண்டேன்.
அதனால என்னையா சொல்ற?
ஏ தப்பு பண்ணிட்டேன்.
பண்ணிட்டியா? போயாங்கிட்டு.
ஏ
அந்த கிழவி முன்னாடி சீட்ல எல்லாம் படுத்து கிடந்த, நீ பின்னாடி சீட்ல எல்லாம் படுத்து கிடந்த.
அப்போ முதல் சீட்டில் இருந்துச்சு அது.
பாஞ்சிட்டு இந்த சீட்டை விட்டு அடுத்த சீட்டுக்கு.
அதுதான் டிரைவர் திட்டினாப்லையா, யார் நான் கடைசி சீட்டில் ஓட்டையை போட்டதுன்னு. சரி விடு, பரவாயில்ல இருக்கட்டும், அட்ஜஸ்ட் பண்ணு.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு கற்பனை ஆகாது.
அப்பா நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மாம்பழ வியாபாரம் மக்கள் சக்கா செவந்த பழம்
இரவு
எத்தனையோ பேருக்கிட்ட மாம்பழம் பாத்தியா?
எட்டு பார்க்க பண்ணி
கையறக்கமா பழம் வரட்டமா.
ரத்தமா
மாம்பழம் விற்கிறேன்.
மாம்பழமா?
ம் மல்கோவா.
இது என்ன சாதி மாம்பழம்?
என்ன சார்?
நான் பல சாதி மாம்பழம் சாப்பிட்டவேன். மல்கோவா, புத்தாத்தா, பங்கனப்பள்ளி, காசாலட்டு, நீலா, கல்லாமணி, பாலாமணி, அது அங்கேயே கிடக்கட்டும் வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ இந்த மல்கோவா தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன விலை?
ம் ஒரு மாம்பழம் ரெண்டாயிரம் ரூபான்னு விற்கிறேன். ஒரு பிள்ளையும் வாங்கிக்கல.
இந்த பயல்கிட்ட கொடுக்காத திங்க தெரியாத பயல்கன்னு சொன்னால் கேட்குறியா நீ?
ஹலோ,
ஏங்க
ஆ,
என்ன திங்க தெரியாது, பழத்தை வாங்குறேன், கத்தியை எடுத்து ரெண்டு நாளாக கீத்து போட்டு நாலு பேரும் சாப்பிடுவோம்.
நான் சொன்ன சரியா போச்சா? கத்தி வச்சா இருப்பாங்கன்னு. கத்தி படவே கூடாது.
ஏன் அதுகிட்ட போய் கத்தணும்?
மாம்பழத்தை கத்தி கத்தி வைக்கக்கூடாது.
ஏன் எப்படி?
நான் எப்படி சாப்பிடணும்னு சொல்லித்தரேன். முதல்ல மாம்பழத்தை கையில் எடுக்கணும்.
சும்மா இருங்க.
சும்மா தானடி இருக்கேன்.
இந்த ஐயா ஒரு மாதிரியா பார்த்துக்கிட்டு இருக்காரு.
இன்னைக்காவது அந்த ஐயா நான் செய்யறத அவர் செய்யறதா நினச்சி பார்க்கட்டும். அப்படி லைட்டாக ஒரு நசுக்கு நசுக்குன்னு காயா பழமா, அப்புறம் ஒரு பம்ப் பண்ணணும். அப்புறம் உள்ளங்கையை வச்சு அப்படியே அதக்கணும்.
என்ன உசு பாவாடை எவ்வளோ இல்லையா?
ஏங்க புது பாவாடை,
இங்க நல்லா என் டவுசர் கிழிஞ்சிருக்கா பாரு.
யோ
அது கூட கொஞ்சம் பழசு.
சரி நல்லா அப்படி நீ தானே அந்த வேலை பார்க்கறது?
Background music.
ரீரிக்காடியா ஏன்டா கையை வச்சு தேய்க்கிற கூடனா ஸ்க்ரூ போட்டு ஏற்றுற மாதிரி கொடுத்துட்டு இருக்க. நல்லா அடக்கிட்டு நுனியில் ஒரு கடி கடிச்சிட்டு இப்படி அமுக்கிட்டே உறிஞ்சணும். இங்க நீங்களா? அதானே நீதானா? இது எனக்கே குடு பார்ப்போம். உறிஞ்சறதுக்கு மீசை கூடானா நீ நல்லா வந்துரு எனக்கு வாயில. முகரக்கட்டை பாரு, முகரக்கட்டை. மாம்பழம் வைக்க விட்ட உங்க அம்மா.
அனாவசியமா எங்க அம்மா பத்தி பேசாதீங்க, கோவப்படுவார் எங்க அப்பா. மஞ்சள் கலர் சட்டை போடுக்கும் போது தெரியும்.
மாம்பழம் வைக்க வந்தா அம்மா
மாமா வைக்கிறது அம்மா உன் பழத்தை விடாதீங்க சும்மா.
என்ன
என்ன?
இப்படியே தவி தவி அழகேசன் பொட்டி ஏறி உட்கார போற. எனக்கு தோதா இருக்குன்னு வேலையை பார்க்க போறேன்.
போங்க. ஐயோ
எவ்வாத எவ்வாத ஒரு நாளைக்கு இல்ல ஒரு நாள் ராக்கெட் இடம் மாதிரி புருட்டு அங்கிட்டு போக போகுது.
தெரியாம அப்பா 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 ஆ சரிங்கப்பா, தெரியாம என் கொண்டே தொடாதீங்க.
மகளே, அவர் என்ன சொல்றாரு அப்படியே ஆடணும் மகளே.
உனக்கு தான் தெரியல, என்ன உனக்கு தான் குத்ததில்ல. ஏய் உனக்கு தான் குத்ததில்ல,
எனக்கா குத்த தெரியல பாரு.
உங்களுக்கு தான் குத்ததில்ல.
ஆ கிச்சி கிச்சி காட்டி பாதி வாழ்க்கைய ஓட்டியாச்சு, டவுசரே கலண்டுருச்சு. ம்,
என்ன பண்ண சொல்றது, நம்ம நேரங்காலம் அப்படி இருக்கு. ராணி
நேரங்காலத்தை பத்தி நீங்க பேசாதீங்க.
ஏங்க நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கலாமா?
ம், சொல்லுங்க, என்ன கேக்குறீங்க?
கோவிக்கக்கூடாது, திட்டக்கூடாது,
நான் கோச்சிக்க மாட்டேன், நான் திட்ட மாட்டேன். நான் என்னைக்கு கோவப்பட்டிருக்கேன்?
அடிக்கக்கூடாது.
அடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன்.
நான் உன்னை ஓப்பனாக ஒன்று கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
யோ
சரி, நீங்கள் கோவப்பட்டீங்க வேணாம், நீங்கள் வேணால் என்னை ஓப்பனாக ஒரு கேள்வி கேளுங்க.
ஏய் யோ போயாங்கிட்டு.
நீங்களும் கேட்க மாட்டேங்கிறீங்க, என்னையும் கேட்க விட மாட்டேங்கிறீங்க.
ஆமா.
நானே சொல்லிடுறேன்.
என்ன?
I love you, I love you. ஏங்க நீங்கள் திரும்ப சொல்லுங்க.
Once more,
அதை சொல்ல சொல்லலை, I love you.
Once more.
ஐயோ லூசு, எத்தனை வாட்டி சொல்லுவாங்க ஐஸ் மாதிரி நீர் மோர். நீ என்னை விரும்புறியா?
ஆ, மறுபடியும் நீங்க சொல்லுங்கள்,
நீ என்னை விரும்புகிறாயா? I love you.
மறுபடியும் சொல்லுங்க.
ஏய், எனக்கு பைத்தியக்கார மாதிரி தெரியுதா? உனக்கு பிடிச்சிருக்கா ரவுண்டு கூட இங்கே வாங்க. உனக்கு பிடிச்சிருக்கா?
என்ன டவுசரு?
பிடிச்சிருக்கா பிடிக்கல?
என்ன பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
நான் உன்னை கல்யாணம் பண்ண
எனக்கு வேலை இருக்கு, வேகமா காதல பண்ணுங்க. உங்களை மாதிரி நான் என்ன வெட்டியாவா இருக்கிறாளு?
வேகமாக காதல பண்ண.
நான் பயங்கர வேலையோட இருக்கிறாளு. என்னை போய் நீங்க தொந்தரவு பண்ணியிருக்காது எப்பமா. அப்பா எனக்கு வேலை இருக்குப்பா, என்னப்பா அண்ணாச்சிமா இவர் மாதிரி நான் என்ன வெட்டியாவா இருக்கேன்?
ஏய், நீங்க வேலையா இருக்கிறது சரி, வேகமா காதல பண்ணுங்கன்றியே, இது என்ன காதா? அது என்ன காதல்?
காதல் பண்ணுங்கன்னு.
வேகமா பண்ணுங்கன்னு சொல்ற வார்த்தை இதோட முடிச்சுக்க.
யா
இன்னைக்கு காதல் பண்ணும்போது வேகமா பண்ணுங்கன்னு நான் அனுசரிச்சு போறேன்.
ஆ
நாளைக்கு கல்யாணம் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் நைட் ஆர் பண்ணும்போது சீக்கிரம் பண்ணுங்க, எனக்கு வேலை இருக்குன்னா நான் கடுப்பாயிடுறேன். அப்புறம் நான் கொஞ்சம் டைமிங் எடுக்கிறாள்,
யா எத்தனை வருஷத்துக்கு?
அது சொல்ல முடியாது, அது நிலம் பொறுத்தா இருக்கு. உன்னை நான் இப்போ எப்படி நினைச்சிருக்கேன் தெரியுமா?
ஆ நடந்தா தானே. ஆ
சொல்லட்டுமா? பூங்கதவே தாழ்த்திரவா, பூவாய் பெண்பாவா, பூவாய் பெண்பாவா, பொன்மாலை சூடிடும் பூவா பெண்பாவா, பூங்கதவே தாழ்த்திரவா. நீரோடும் போராடும் ஆசை நினைவுகள் ஊர்வலம் ஆனந்தம் ஆசை நினைவுகள் பூவாகும் காதல் தேவதை தான் வாழ்த்தும் காதலில் கூறிய தேகம்
பூங்கதவே காத்திரவா பூவாய் பெண்பாவாய்.
எனக்காகும் தேனில் நனைந்தது என் உள்ளம் பூவாழை பொன்னாரோ ஆடிடும் தோரணம் எங்கோ மாலை சூடும் மங்கையிடம் மங்கள வாழ்த்து கீதம்.
பூங்கதவே காத்திரவா
பொன்மாலை சூடிடும்
பூவாய்.
பெண்பாவா. ராணி, நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன்.
என்ன முடிவு?
இனி கல்யாணத்தை தள்ளி போடக்கூடாது.
ஏன்
நம்ம ரெண்டு காதலிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
எங்க ஆடி மாசங்க.
அதை பற்றி எனக்கு கவலை இல்லை.
லோன்லாம் கொடுப்பாளா? கல்யாணத்துக்கு லோன் தர்றாள்ல, நீங்க
ஆமாம்,
லோன் கொடுப்பீங்களா?
எதுக்கு?
ஹரிஹரன் ஃபைனான்ஸ்.
ஆமாம், லோன் லேடிஸ் கொடுக்க மாட்டேன்.
ஆ ஏன்
ஆம்பளை பொண்டாட்டி கிட்ட லோன் வாங்குவாங்க, கட்டலைன்னா பொண்டாட்டி என்கிட்ட விட்டுருவாங்க. நீ புருஷன் கட்டுறதுக்கு லோன் வாங்கிட்டு கட்டலையாம அவனை தூக்கி லூசில் விட்டு போட்டு வேற புருஷன் கட்டலான்னு பார்க்குறேன். வெளுத்து விட்டுறிய வெளுத்து. எனக்கு தெரியும் நீ என்ன டெக்னிக்கில் கேட்குற. மூணு மாதம் தள்ளிட்டு அவனை விரட்டி விடலாம்னு.
வேற யாரா லோன் கொடுப்பாளான்னு கேட்டு சொல்லுங்க பாவு.
இனிமேல் எவன் லோன் கொடுத்தாலும் வாங்க முடியாது. நீ ஒன்று சொல்கிறேன் கேளு.
என்ன?
நம்ம காதலிக்க ஆரம்பிச்சிட்டோம். கல்யாணம் தள்ளி போட்டோம்னா நம்ம சின்ன சிசு தப்பு நடந்தாலும் நடந்து போயிடும்.
ஆ மேல சொல்லுங்க.
சொல்ற கேளு. இன்னொன்று, நம்ம கல்யாணத்தை தள்ளி போ கல்யாணம் தள்ளி போட்டுட்டு போகணும்னு வச்சுக்கிறேன்.
வயிற்றுச்சல கிளப்பாம. ஆ
நம்ம கூடவே நிறைய கருப்பாடுகள் தெரியுது, நம்ம வீட்டில் போட்டு விட்ருவாங்க.
என்ன சொல்றீங்க?
அதனால் நம்ம கவனமாக என்ன செய்யணும், கல்யாணத்தை பண்ணிக்கிறோம். ஏன்னா சொல்லுவாங்க, அவன் சொன்னவனே வந்து நம்மகிட்ட சொல்லி போறான்னு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. சரி பரவாயில்ல இருக்கட்டும், அதனால தவறு இல்லை. உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்க முடிவு பண்ணிட்டேன்.
ஆ
கல்யாணம் ஆவணி இருபத்தி ஏழாம் தேதி.
ஏன்
வேலையை முடிவு பண்ணிட்டேன்.
ஏங்க இப்ப காதல் பண்ணுவீங்க, அப்ப மட்டும் கல்யாணத்தை வச்சிருக்கீங்க?
நல்ல நாள் பார்த்தா செய்யணும். காதலுக்கு நல்ல நாள் தேவையில்லை, கல்யாணத்துக்கு வேணும்.
ஆ
ஆனால் கல்யாணம் தான் ஆவணி இருபத்தேழு.
ஆ
ஃபர்ஸ்ட் நைட் இன்னைக்கு இன்னைக்கு கரெக்டாக மூணு டு நாலு
என்னங்க சொல்றீங்க?
யோ, நாடகத்துக்கு வந்திருக்கோம், எப்படி ஃபர்ஸ்ட் நைட் பண்ண முடியும்?
ம் செய்யலாம்.
ஏங்க என் புள்ள விவரமா தானே கேக்குது.
ஏன் மூணு டு நாலு நல்ல நேரம் குறிச்சேன் தெரியுமா? அந்த நேரம் தான் நாரதர் வள்ளி தர்க்கம் கடுமையாக இருக்கும். நம்மளை யாரும் கண்டுக்க மாட்டாங்க. ரூம் அவர் ஆயிருக்கு போயிடுவார் தண்ணி பாட்டில் எடுத்துட்டு.
ராஜபாட்டுக்காரன் உள்ள படுத்திருக்காருல்ல,
ஆமா,
ஏன்
ரெண்டு ரூம் ரெண்டு ரூம் அதுக்காக தான் கல்யாணம் கட்ட சொன்னதே.
ஆ எலுமிச்சம்பழம் இருந்தா வச்சு
இந்த ரூம் நமக்கு தனி.
தண்ணீர்
நறுக்கலையா பழி வாங்கிறாமா?
கதவை சாத்திடுவேன், வேற யாரும் உள்ள வர மாட்டாங்க.
ஆ கையை கொடுத்துக்காதையா கதவை சாத்துறங்கிற பேர்ல.
கவலையப்பட வேண்டாம்.
ஆ ஏன் அழகப்பா எத்தனை போட உள்ள வருவார்ல?
அழகேசன் உள்ள வர மாட்டாப்புல. வெத்தலை ரெண்டு கவலி வாங்கி கொடுத்துருக்கேன். இங்கேனே உட்காந்து மின்னுக்கிட்டு இருப்பேன். ஆறு போகிறது
அதேதான்.
அடையாங்க, நீங்க துறைய பட்டி குடிக்க உள்ள உட்காந்துருப்பாங்கல்ல,
டீ கேத்தலை போட்டு டேபிள் கடியில் வச்சிருவேன்.
மோகன்தாஸ் மாமா வாறு குடிக்க உட்காந்துருப்பாங்கல்ல,
ஓஹோ,
அவனை பற்றி கவலைப்படாத. ஃபேனை மட்டும் திருப்பி வச்சுனாக்கா அப்படியே தூங்கணும்னே இருப்பேன்.
என்னங்க சொல்றீங்க?
ஜோதியப்பா சீன் மாத்துவாங்கல்ல.
இன்னைக்கு அவர் சீன் இல்லை.
ஏங்க தாளத்துக்கு மூணாவது சுத்த உள்ள வருவாரு எங்க அப்பா.
சீன் என்ன ஆட்கள் ஒரு அண்ணன் செல்லமுத்தனை சீன் மாற்ற மாட்டார்.
ஏன் என்னன்னு?
நான் சொல்லி வச்சுட்டேன், என் சீன் முடிஞ்சுன்னு சொன்னா தான் நீ சீன் மாற்றணும்னு சொல்லிட்டேன்.
ஆ ஜோதி அப்பா தாளத்தை சரி பண்ண வருவாங்கல்ல, அந்த செவத்துல போட்டு தேய்க்கிறதுக்கு.
ஆனால் சீனில் படாமல் பார்த்துக்கிறணும், அதான் முக்கியம். கீழே போட்டு இங்கேயே தேய்ச்சிக்கிட்டு இருப்பார், பேசாமல் யாரும் வர மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு நடத்தணும். ஆனால் என்னுடைய காம களியாட்டங்களுக்கெல்லாம் நீ துணையா வந்து போடாத நெல் எங்க போக பார்க்கிற, அதுல நீ பாஸ்
ஆ
உருவாத.
ஆகணும். அப்படி பாஸ் ஆனினா தான் உனக்கு நான் தாலி கட்டுவேன். இல்லை
என்னையவே உன்னால நிப்பாட்ட முடியல. போய் உருப்படியா போயா.
என்னுடைய சிக்ஸ்டி ஃபோர் டைப் அறுபத்தி நாலு டைப்புக்கும் மேலே கீழே ஃப்ரண்ட் பேக்கு அவ்வளவுலையும் அதுல நீ பாஸ் ஆகணும்.
ஓ, இல்லைன்னா
என் வாழ்க்கை ஐயோ,
அதோட அது வழுக்கதான். இதுல நீ பாஸ் ஆனா தான் உனக்கு நான் தாலி கட்டுவேன்.
நீங்க ஃபெயில் ஆயிட்டீங்கண்ணா.
போச்சா?
நீ ஃபெயில் ஆயிட்டீனா
ஐயோ நான் தக்கி முக்கி நக்கி அது முப்பத்தஞ்சு மார்க்.
அப்ப நீங்க ஜெயிச்சிருவீங்க.
நான் தான் பாஸ் ஆவேன், நீ ஃபெயில் ஆயிட்டீனா.
இந்தம்மா, என் மாமனார் பத்தி என்ன நினைக்கிற? அவர் கடைசியில் சொன்னார் பாருங்க.
கல்யாணத்தை ஆவணி மாசம் வச்சுக்கலாம்.
இல்ல பரவாயில்ல, இப்பயே வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்பயே வச்சுக்கலாம்.
ஃபர்ஸ்ட் நைட் அப்போ வேணாம். சகுனம் சரியில்லை நான் சொல்றேன்.
சகுனம்லாம் நல்லா தான் இருக்கு.
சொல்றேன் கேளு. நீ ரெடியா இருக்க, நான் ரெடி பண்ணணுமா இல்லையா?
ஆ
நீ வீட்டில் போய்
தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா?
அப்பா டேய் நாலு மணிக்கு மேலே வர்றது அது ஏன் இப்பவே ஆரம்பிச்சிட்டீங்க? இங்கே யாரு கட்டில் மெத்த பாய் தலகாணி பால் பழமெல்லாம் நீ இதெல்லாம் நீ ரெடி பண்ணுறது பெருசு இல்லை.
அதெல்லாம் நான் ரெடி பண்ணிட்டேன். வேற?
நான் வந்ததுக்கப்புறம் என்னை ரெடி பண்ணுறது இருக்கு பாரு, கையே வலிச்சாலும் வலிக்கலாம், அவ்வளவுதான். அப்படி துப்பிட்டு போய்கிட்டே இருக்கிறேன்.